Hello friends, welcome to Jaffer Tech Ideas. இன்றைக்கி எஸ்பிஓவில் வந்து ரீஃபண்ட் ஃபார்ம் வந்து அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபார்ம் இப்போதைக்கு யாரும் ஃபில்அப் பண்ண வேண்டாம். நோட்டீஸ் போர்டில் அப்டேட் கொடுப்பாங்க. அப்டேட் கொடுத்த உடனே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்கள். இப்போ ஜஸ்ட் அந்த ஃபார்முடைய டீட்டெயில்ஸ் என்ன, இருபது பாயிண்ட்ஸ் என்ன, ஸோ எதை நீங்கள் டச் பண்ணணும், எதை வந்து செலக்ட் பண்ணணும் கூடாது அப்படிங்கிறத நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நோட்டீஸ் போர்டில் அப்டேட் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் லாகின் பண்ணோன்னே டேஷ்போர்டில் வந்து ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பேங்க் டீட்டெயில் வந்து ஷோ ஆகும். நீங்கள் என்ன பேங்க் கொடுத்துருக்கீங்களோ அதை எடிட் பண்ண முடியாது. அந்த பேங்க் டீட்டெயிலு, பேன் கார்டு அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, உங்கள் ஃபோன் நம்பர் எல்லாம் வெரிஃபை பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் லிஸ்ட்டு கீழே இருக்கும். இதுலேயே மேலே பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க refund and settlement agreement form. So இதோட நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிட்டு போனீங்கன்னா எஸ்பிஓக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம். இதில் வந்து ஒரு இருபது பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு வந்து பேங்க் டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நான் தமிழில் வந்து எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா இதில் வந்து நீங்கள் ஏன்னா இதில் கரெக்டான இந்த இது படிக்கும்போது சில டைம் மிஸ்டேக்ஸ் ஆகும். ஸோ அதனால் தமிழில் நான் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன், அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடிட் பண்ணுறது அப்புறம் பண்ணிங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவசரப்படாதீங்க, பொறுமையாக டைம் எடுத்து பண்ணுங்கள். ஃபார்ம் இருக்கும். ஸோ அதனால் வெரிஃபை பண்ணிவிட்டு நல்லா கிளியராக உங்களுக்கு ஐடியா கிடைச்சதுன்னு என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுங்க. இப்போ பாயிண்ட் நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து அந்த அக்கௌண்ட் டீட்டெயில் மேலே கொடுத்துருக்காங்க, அதை வந்து நான் செக் பண்ணிட்டேன், வெரிஃபை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிடுங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து அஃபிலியேட் ப்ரோக்ராம் S B O அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து நீங்கள் பேங்க்கில் S B O இப்போ இருக்கிற ரூல்ஸ் படி உங்களுடைய ரீஃபண்ட் அமௌண்ட்டும் யாருக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் கிடைக்கும் யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிறது பின்னாடி நான் சொல்கிறேன். ஸோ ரீஃபண்ட் அமௌண்ட்டும் நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட்டும் எனக்கு வந்து திருப்பி நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸை வந்து நான் ஏற்றுக்கிறேன். ஸோ அது என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிக் பண்ணிக்கிறீங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா S B O affiliate program வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ரீஃபண்ட் வாங்குறீங்க. ஸோ அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக உங்களுடைய எதாவது பர்சனல் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை S B O பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ இதனால் வந்து நான் எஸ்பிஓவில் வந்து ரீஃபண்ட் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அது நீங்கள் ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் இதில் ஜாயின் பண்ண ஃபீஸ் வந்து எதுக்காக கட்டினீங்க அப்படின்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் வாங்குறதுக்காக தான் ஜாயினிங் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாஸ்க் அமௌண்ட் இருக்குது. என்னுடைய க்ளவுட் ஸ்டோரேஜ் அமௌண்ட்டு, அதாவது ஜாயினிங் ஃபீஸும் என்னுடைய டாஸ்க் அமௌண்ட்டும் நீங்கள் வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறீங்க. ஸோ ரீஃபண்ட் அமௌண்ட்டு எல்லாத்துக்குமே கிடைக்குமா அப்படிங்கிறது பின்னாடி நான் சொல்கிறேன். அது கிடைக்காது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம், என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்து நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாயினிங் ஃபீஸு ப்ளஸ் நீங்கள் வேலைக்கான பணம், அதாவது டாஸ்க் அமௌண்ட்டு, இது எனக்கு பேங்க்கில் வந்து SBO கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் டிக் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியும், சில கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அக்ரிமெண்ட் ஃபார்மில் இந்த மாதிரி தான் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபில்அப் பண்ணிக்கணும். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அமௌண்ட்டுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸ் வந்து பிடிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதையும் டிக் பண்ணிக்கிறீங்க, டேக்ஸ் வந்து இவ்வளோ பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரொஃபைலில் வந்து ஒரு பேங்க் டீட்டெயில் கொடுத்துருப்பீங்க, ப்ளஸ் ஒரு பேன் கார்டு கொடுத்துருப்பீங்க. அந்த பேன் கார்டுக்கு தான் அந்த டிடிஎஸ் பே பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ அந்த பேமெண்ட் வந்து டிடிஎஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் ப்ரொஃபைலில் என்ன பேங்க் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு தான் பே பண்ணுவாங்க, வேறு நீங்கள் சொல்லக்கூடிய பேங்க் டீட்டெயிலுக்கு பே பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஆறாவது பாயிண்ட்டு. அடுத்து ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த டேக்ஸ் எல்லாம் போக உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு பேங்க்கில் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது இழப்புகள் மற்றும் சேதங்கள்னு போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் வந்து அமௌண்ட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க, அது எப்படி செக் பண்ணணும், செக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒருவேளை அமௌண்ட்டு வரலன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த ரூல்ஸை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி நீங்கள் அமௌண்ட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் அதை கவனிக்காமல் எஸ்பிஐ ஐடி எப்பவும் போல் நீங்கள் லாகின் பண்ணாமல் யாராவது இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னா அது SBO பொறுப்பேற்றுக்காது. ஒன்ஸ் நீங்கள் ரீஃபண்ட் வாங்கி எல்லாம் ப்ராப்பராக கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐடி வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஐடியை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவே பண்ண முடியாது. இதுதான் ஏழாவது பாயிண்ட்டு. ஸோ எட்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டு வெளியே போனதுக்கப்புறம் SBO பற்றி தப்பான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாது. ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லாமல் நீங்கள் SBO பற்றி எனக்கு பேமெண்ட் கொடுக்கல, பேமெண்ட் ரிசீவ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி விஷயத்த சொன்னீங்கன்னா உங்களுக்கு SBO வந்து உங்கள் மேலே வந்து கோர்ட்டு நடவடிக்கை அந்த மாதிரி எடுக்கலாம், போலீஸ் கேஸ் இந்த மாதிரியெல்லாம் நடக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எட்டாவது பாயிண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த SBO பணத்தை நீங்கள் ரீஃபண்ட் வாங்கினதுக்கப்புறம் six thirty to sixty days ஆகும் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் வரும். அது கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம், பட் அந்த சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே உங்கள் அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. பத்தாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போ நீங்கள் வந்து நிலுவையில் உள்ள தொகை, அதாவது ரீஃபண்டு அப்படி இல்லைன்னா டாஸ்க் அமௌண்ட்டு. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் SBO பேமெண்ட் சென்ட் பண்ணுவாங்க. ஃபார்மெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட் சென்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த அந்த டேட்ஸ் கொடுத்துருக்காங்களா thirty to sixty days. So once payment send பண்ணிட்டாங்கன்னா SBO பேஜில் நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி ஆக்டிவில் தான் இருக்கும், லாகின் ஆக்டிவ் டீஆக்டிவேட் ஆகாது. ஸோ லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் மெசேஜ் வரும், பேமெண்ட் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், பேங்க்கில் போயிட்டு அந்த பேமெண்ட் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கணும். சரிங்களா? வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும், அப்படி இல்லைன்னா கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஸோ ஒன்ஸ் அந்த பேமெண்ட் மெசேஜ் வந்ததுக்கப்புறம் டென் டேஸ் வரைக்கும் SBO வெயிட் பண்ணுவாங்க. டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா SBO என்ன நினச்சிக்குவாங்க, ஓகே உங்களுக்கு பேமெண்ட் போயிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் ஐடியை வந்து டிசேபிள் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது லாகின் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கேர் பண்ணி வாங்கவும் முடியாது SBO கேரில் மெசேஜ் பண்ணியும். அதுக்காக தான் அவங்க சொன்னாங்க பின்வரும் விளைவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. பதினொன்றாவது பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபைலில் வந்து ஏற்கனவே டீட்டெயில் கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி phone number, address, PAN card, bank account, இது எதையுமே யூஸ் பண்ணி ஃப்யூச்சரில் S B O new joining start பண்ணும்போது நீங்கள் வந்து ஜாயின் பண்ணவே முடியாது. ஸோ இதோட உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ணிடுவாங்க. அடுத்து பன்னெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக தான் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. இதுக்கு வந்து நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் பே பண்ணியிருக்கணும். உங்களை ஜாயின் பண்ண எப்படி பண்ணாங்கன்னு தெரில, பட் நீங்கள் க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக பே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ இதை வச்சுட்டு நான் யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு வந்து நீங்கள் தெரியாமல் சேர்த்து விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த உங்களுடைய டவுன்லைனோ அப்லைனோ லீடரோ கமாண்டரோ யாரையுமே நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பதிமூணாவது பாயிண்ட் வந்து நீங்கள் ஒன்ஸ் ரீஃபண்ட் வாங்கிட்டீங்கன்னா எந்த அதை போலி கருத்துக்கள், செய்திகளை வந்து இந்த சோஷியல் மீடியா இந்த மாதிரி விஷயங்களை வந்து துல்லியமான உண்மைகள் அல்லது ஆதாரங்கள் இல்லாமல் அந்த நிறுவனத்தின் மீது சொல்லக்கூடாது. S B O மேலே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எனக்கு ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ் சொன்னாங்க, ஆனால் எனக்கு வந்து ஜாயின் பண்ணவங்க வந்து வேறு மாதிரி சொன்னாங்க அப்படி இப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கிறீங்க. எல்லாமே ஒத்துக்கிறீங்க அப்படின்னா அவங்க ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த இஷ்யூ வந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து பதினாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பெற வேண்டிய ஜாயினிங் ஃபீஸு, அதாவது ஜாயினிங் அமௌண்ட்டு, டாஸ்க் அமௌண்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, இல்லை வந்து உங்களுக்கு பேமெண்ட் வரல, பத்து நாளைக்குள்ளே S B O சொன்ன அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா நீங்கள் வந்து S B O கேரில் தான் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி சொல்லணும். பத்து நாள் வரைக்கும் ஐடி ஆக்டிவில் இருக்கும் பேமெண்ட் சென்ட் பண்ணதுக்கப்புறம். ஸோ S B O கேரில் லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இது இது தகுந்த மாதிரி வேறு யார்ட்டையும் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுடைய டவுன்லைனு, அப்லைனு, லீடர் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதை அப்படிங்கிறது நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்து பதினஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட்டை தான் வந்து அனுப்பி விடுவாங்க. ரீஃபண்ட் எலிஜிபிள் இல்லைன்னா உங்களுக்கு டாஸ்க் அமௌண்ட் வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வரும். ரீஃபண்ட் அமௌண்ட்டு வந்து S B O notification வரும். ஸோ அஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் அந்த பேமெண்ட் ப்ரூஃபை வந்து நீங்கள் இந்த டாஸ்க் பேஜில் ஒரு ஆப்ஷன் வரும், அதில் வந்து அட்டாச் பண்ணணும். அப்படி நீங்கள் அஞ்சு நாளைக்குள்ளே அட்டாச் பண்ணல அப்படின்னா உங்களுடைய டாஸ்க் அமௌண்ட்டு வந்து கிடைக்காம போகும். ஒன்லி ரீஃபண்ட் அமௌண்ட் அந்த டேக்ஸ் போக தான் கிடைக்கும். ஸோ பதினாறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ S B O இந்த ஊடகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, யூடியூபாக இருக்கட்டும், லாகின் பேஜு, அப்புறம் டெலகிராமு, அப்புறம் மீடியா அஃபிஷியல். ஸோ இதில் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்களையும் அப்டேட்டையும் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கும், ஸோ நீங்கள் வந்து ரீஃபண்ட் வாங்கினாலும் இது நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் எப்போ பேமெண்ட் போடுறாங்க, எப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினேழு, இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் வந்து ப்ரீமியமில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணி ப்ரீமியமில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்து இன்கம் எடுத்திருந்தீங்கனாலோ, பேசிக் ஐடியில் ஜாயின் பண்ணி மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே நீங்கள் இன்கம் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் ஜாயினிங் ஃபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த அமௌண்ட் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்க. அப்படி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கீழே எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரீஃபண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். பதினெட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எந்த ஒரு கட்டாயமோ வற்புறுத்தலோ இல்லாமல், அதாவது மேலே சொன்ன அக்ரிமெண்ட் ஃபார்ம் எல்லாமே வந்து யாருமே என்னை கம்பல் பண்ண கிடையாது, நானே ப்ராப்பராக படித்து அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத டிக் பண்ணிடுங்க.
சரிங்களா? அதுக்காக தான் வந்து இந்த டீட்டெயிலான வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து பத்தொம்போதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ப்ராப்பராக இங்கிலீஷில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும் உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா யாராவது உங்களுக்கு வந்து அந்தந்த லாங்குவேஜில் வந்து ப்ராப்பராக வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ ஃபைனல் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒன்ஸ் ஒப்பந்தம் அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் ஃபார்ம் நீங்கள் ஃபில்லப் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட்டெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டை வந்து இது பண்ணிடுவாங்க, என்ன சொல்கிறது, சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ண முடியாது, அந்த ஐடியை வந்து டிசேபிள் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அதில் எனக்கு எந்த வந்து ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறீங்க. இதுதான் ஃபைனல் பாயிண்ட்டு. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பிடிஎஃப் ஃபைலு. ஸோ இது நான் வந்து தமிழில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து சேம் எஸ்பிஓவில் இங்கிலீஷ் என்ன கொடுத்துருக்காங்களோ அது அப்படியே சேம் அதே ரூல்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து பிடிஎஃப் ஃபைல் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பொறுமையாக படித்து பார்த்து கூட நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இதிலே புரிஞ்சுது, இல்லை இங்கிலீஷில் நான் படித்து புரிஞ்சுக்கிறனாலும் ஓகே. அப்படி இல்லை தமிழில் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வேறு ஏதாவது எஸ்பிஓவில் அப்டேட் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். Thank you.